போட்டி தேர்வுகளில் வெற்றி பெற அருமையான முறையில் படித்துக் கொண்டிருக்கும் அனைத்து மாணவ நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ponvel Pandian, நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினத்தில் டிசம்பர் 23ஆம் தேதி மற்றும் டிசம்பர் 24ஆம் தேதி இரண்டு தினங்களுக்குரிய நடப்பு செய்திகளை ஒரே வீடியோவாக நம்ம போட போகிறோம். மக்களே ஞாபகம் வச்சுக்கோங்க, சமீபத்தில் நடந்து முடிந்த எஸ்ஐ தேர்வாக இருக்கட்டும், எந்த தேர்வாக இருக்கட்டும், அனைத்து தேர்வுகளையும் நம்மளுடைய பகுதியிலிருந்து நிறைய கேள்விகள் கேட்டுருக்கிறாங்க. அது சப்ஜெக்ட் சம்மந்தப்பட்ட current affairs, strategic, pure current affairs, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்முடைய நடப்பு செய்தியிலிருந்து வந்துருக்குது. அதனால் மக்களே தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். போனஸ் கேள்விகள், சூப்பர் சிக்ஸ் கேள்விகள், திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தினந்தோறும் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கிறோம். சரிங்களா? பழைய நடப்பு செய்திகள், ஸ்ட்ராட்டஜிக்கு எல்லாத்தையும் லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நம்ம ரிவிஷன் பண்ணிட்டு இருக்கோம். அதனால மக்களே தொடர்ந்து வீடியோ பாருங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நீங்க வந்துட்டு நோட்டிஃபிகேஷன், ஓகே, அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்துட்டு நம்ம வீடியோலேருந்து நல்ல நோட்ஸ் எடுத்துட்டு தேர்வில் ஒரு வெற்றியை உறுதி செய்யலாம். ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினத்துக்கான நடப்பு செய்திகள் டிசம்பர் 23 மற்றும் 24ஆம் தேதிகளுக்குரியது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 23 ஒரு முக்கியமான தினம் இருக்குது. என்ன தினம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோமா? தேசிய விவசாயிகள் தினம். சரியா? தேசிய விவசாயிகள் தினம், அதாவது இந்தியாவில் அதை கிசான் திவாஸ்ன்னு சொல்லுவாங்க. சரி, என்ன பேருமா? கிசான் திவாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டிசம்பர் 23ஆம் தேதியில் கொண்டாடப்படுகிறது. எதுக்கு பர்டிகுலரா அந்த டிசம்பர் 23 தேசிய விவசாயிகள் தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் ஐந்தாவது பிரதமராக பதவி வகித்தவர் சௌத்ரி சரண் சிங் அவர்கள். ஓகேவா? சரண் சிங் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு பிரதமராக இருந்த டைம்ல, ஓகேவா, பாருங்க, ஜமீன்தாரி ஒழிப்பு முறை சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது தவிர வேளாண் விளைபொருள் சந்தை மசோதாவையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இப்படி நிறைய சில கடன் திட்டங்கள், கடன் உதவி திட்டங்கள், ஓகேவா, இப்படி நிறைய விஷயங்களை விவசாயிகளுக்காக செஞ்சது யாரு? இந்தியாவின் ஐந்தாவது பிரதமராக இருந்தவர் சௌத்ரி சரண் சிங் அவர்கள். அவருடைய பிறந்த நாள் தான் இந்தியாவில் டிசம்பர் 23ஆம் தேதியில் என்ன தினமாக கொண்டாடப்படுகிறது? தேசிய விவசாயிகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. இது முதல் முறையாக கொண்டாடப்பட்ட வருஷம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா 2001ஆம் ஆண்டு, மறக்கக்கூடாது. சரியாமா? ஓகே, பாருங்க, சரண் சிங் அவர்கள் 1979ஆம் ஆண்டில் பிரதமராக பதவியேற்றார். 1989ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் தேதி வரை 7 மாதங்கள் ஆட்சியில் இருந்த சரண் சிங் ஜமீன்தாரி ஒழிப்பு முறை சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. வேளாண் விளைபொருள் சந்தை மசோதாவையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. சரிங்களா? அதனால தான் அவரை கௌரவிக்கிற மாதிரி அவருடைய பிறந்த நாள் இந்தியாவில் தேசிய விவசாயிகள் தினம் அல்லது கிசான் திவாஸ். சரியா? இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு போனஸாக ஒரு 3 திட்டங்களை கொடுக்குறேன். அதில் ஒரு திட்டம் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். மிச்சம் இருக்கிற திட்டங்களை கொஞ்சம் நீங்கள் வீட்டில் போய் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. இதே நம்ம ஃபியூச்சரில் அடுத்தடுத்த நாட்களை பார்க்க போகிறோம். அதனால நீங்கள் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. ஒன்று PM Kisan திட்டம், PMKISAN, PM Kisan திட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா PMKMY திட்டம். சரியா? பிரதான் மந்திரி கிசான் மன்தன் யோஜனான்னு சொல்லுவாங்க. சரியா? அப்படின்னா என்ன? ஓகேவா? இது தவிர PMFBY, Pradhan Mantri Fasal Bima Yojana. ஓகேவா? இந்த 3 திட்டங்களும் கொஞ்சம் பாருங்க. அது கூட சேர்த்து எப்பவுமே நம்ம சொல்றது பார்த்தீங்கன்னா என்னென்னு, அதாவது விவசாயிகளுக்கான ஒரு இந்த விளை பொருட்களை சரிங்களா ஆன்லைன் மூலமாக சந்தைப்படுத்துறதுக்கு திட்டங்கள் இருக்குது. இப்படி நிறைய விஷயங்களை ஓகேவா மத்திய அரசு தொடங்கியிருக்கிறாங்க. இந்த 3 திட்டங்கள் தொடர்பாக மறக்காம போனஸ் கேள்வியில் பதில் சொல்லுங்க பார்க்கலாம். சரிங்களா? PM Kisan திட்டம் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரியாம்மா? அடுத்து போலாமா? அதே மாதிரி சரண் சிங் அவர்களுக்கு 2024ஆம் ஆண்டிற்கான பாரத் ரத்னா விருது வழங்கப்பட்டது. அதாவது இறப்பிற்கு பிறகு, மரணத்திற்கு பிறகு 2024ஆம் ஆண்டுல சரண் சிங் அவர்களுக்கு இந்தியாவில் குடிமக்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருதான பாரத் ரத்னா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சரியாமா? அந்த வருஷம் 5 பேர் வாங்கியிருந்தாங்க. சரிங்களா? அது யாரு அப்படிங்கிறத மறக்காம போனஸ் கேள்வி சொல்ல பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டிற்கான பாரத் ரத்னா விருது பெற்ற 5 நபர்கள் யார்? அதில் ஒரு ஆள் நம்மளுடைய சரண் சிங் அவர்கள், மிச்சம் இருக்கிற 4 நபர்கள் யார் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்தபடியாக இன்றைய தினம் ஒரு முக்கியமான தினம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தபடியாக டிசம்பர் 24ஆம் தேதி. சரியா? டிசம்பர் 24ஆம் தேதி தேசிய நுகர்வோர் உரிமைகள் தினம். சரிங்களா? இது தவிர டிசம்பர் 24ஆம் தேதி சரியா தமிழ்நாட்டின் சரியா முன்னாள் முதலமைச்சர் பொன்மனச்செம்மல் சரிங்களா டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நினைவு தினம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் சமூக நீதி கொண்டாடப்படுகிறது. யாருடைய பிறந்த நாள்ல? தந்தை பெரியார். அப்படி தந்தை பெரியாரின் நினைவு தினம் இன்றைய தினத்தில் கடைபிடிக்கப்படுகிறது டிசம்பர் 24ஆம் தேதி. ஓகேவா? டிசம்பர் 23ஆம் தேதி சரிங்களா சூப்பரான ஒரு நபர், ஓகேவா, ஒரு சிம்பிளிசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கக்கன் அவர்களை சொல்லலாம். கக்கன் அவர்களின் நினைவு தினம் டிசம்பர் 23. மறக்கக்கூடாதுமா. ஒவ்வொரு பர்சனாலிட்டிஸும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வாய்ப்பு கிடைக்கும் போது இப்படி சொல்லும்போது காதில் கேட்கும்போது எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸாக கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? சரி, தேசிய நுகர்வோர் உரிமைகள் தினம் டிசம்பர் 24ஆம் தேதியில் இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 24 1986 1986 அன்னைக்கு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்திற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கினார். ஓகேவா? குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கியிருக்கிறாங்க. இந்த இடத்துல இன்னொரு போனஸ் கேள்வி, நமக்குன்னு ஒரு தேடல் இருக்கணுமா, அதுக்காக சொல்றேன். 1986 நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கியிருக்கிறாங்க. எந்த குடியரசுத் தலைவர் இதற்கான ஒப்புதலை வழங்கினார் அப்படி சொல்லிட்டு அப்பத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற குடியரசுத் தலைவர்கள் யார் அப்படிங்கிறத காலமுறைப்படி வரிசையா சொல்ல பார்க்கலாம். சரியா? 8th 9th 10th 11th அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கிறது யாரு அப்படிங்கிற வரைக்கும் அந்த 1986ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் சொல்ல பார்க்கலாம். உங்களுக்கு நான் சில சவால்களை நான் கொடுக்குறேன். இறங்கி வேலை செய்யுங்கம்மா, இன்னும் நிறைய டைம் இருக்குது, பொறுமையாக போகலாம். சூப்பராக நிறையா கவர் பண்ணிட்டு அடுத்து வர்ற தேர்வுகளை சூப்பராக ஒரு அரசு பணியை உறுதி செய்யலாம். ஓகேவா? இது தவிர நுகர்வோர் தேசிய லெவலில் நுகர்வோருக்கான இலவச அழைப்பு எண் ஒன்று இருக்குது, 14404. ஓகேவா? நம்ம ஏதோ ஒரு பொருள் வாங்குறோம், அதில் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் டயல் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஓகேவா? இதே மாதிரி அதாவது இந்தியாவில் தேசிய நுகர்வோர் உரிமைகள் தினம் டிசம்பர் 24 கொண்டாடப்படுகிறது. அதே மாதிரி வேர்ல்டு லெவலில் அந்த கன்சூமர் ரைட்ஸ் டே அப்படிங்கிறது மார்ச் 15ஆம் தேதியில் உலக நுகர்வோர் உரிமைகள் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது, கவனமாக இருந்துக்கோங்கம்மா. அடுத்தபடியாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விருது ஒன்று பார்க்க போகிறோம், பாருங்கம்மா.
தேசிய அறிவியல் விருதுகள். ஓகேவா? இந்தியாவில் ஓகேவா அறிவியல் துறைக்கான பாரத் ரத்னா விருது என்று அழைக்கப்படுவது ஒரு விருது இருக்குது. அந்த விருது உள்பட ஒரு 4 விருதுகளை பார்க்க போறோம். என்னென்ன விருதுகள் அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுத்து பாருங்க. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் இந்த விருதினை வழங்கி கௌரவிச்சிருக்கிறாங்க. அதாவது விஞ்ஞான் ரத்னா விருது, இந்த பேர் தான் நான் சொன்னது. இந்தியாவில் அறிவியல் துறைக்கு வழங்கப்படும் உயரிய விருது, இந்தியாவில் அறிவியல் துறைக்கான பாரத் ரத்னா விருது என்று அழைக்கப்படுவது சொல்லுவாங்க விஞ்ஞான் ரத்னா விருது. இந்த விருது 2023ஆம் ஆண்டிற்கான விருதாக 2024ஆம் ஆண்டில் முதல் முறையாக பெற்றவர் நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த உயிரி வேதியியல் மற்றும் உயிரி தொழில்நுட்ப ஆராய்ச்சியாளர் கோவிந்தராஜன் பத்மநாபன். சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் விஞ்ஞான் அவார்டு அப்படிங்கிற விருதினை வென்றவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் கோவிந்தராஜன் பத்மநாபன். 23ஆம் ஆண்டில் இந்த விருது உருவாக்கப்பட்டது. முதல் முறையாக இந்த விருது வழங்கப்பட்ட வருஷம் 2024ஆம் ஆண்டு. ஓகேவா? சரி, அதனைத் தொடர்ந்து தற்போது இரண்டாவது விஞ்ஞான் ரத்னா விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த மறைந்த வானியற்பியல் விஞ்ஞானி ஜெயந்த் நார்லிக்கர் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. யாருக்குமா? ஜெயந்த் நார்லிக்கர் தான் இரண்டாவது நபர் எந்த விருதை பெற்றதுல விஞ்ஞான் ரத்னா விருது. மறக்கக்கூடாது. சரிங்களா? சரி, எதுல என்ன கண்டுபிடிப்புக்காக அப்படின்னு சொல்லி பாருங்க. இவர் பிரபஞ்சத்தின் தோற்றம் தொடர்பான பெருவெடிப்பு கொள்கை அப்படி சொல்லுவாங்களே, இந்த பிக் பேங் தியரின்னு சொல்லுவாங்களாமா, பெருவெடிப்பு கோட்பாட்டை மறுத்து பிரிட்டன் வான் இயற்பியலாளர் பிரெட் ஹோயலுடன் இணைந்து குறிப்பிடத்தக்க ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டவர். அதனாலதான் இவருக்கு இந்தியாவில் அறிவியல் துறைக்கு வழங்கப்படும் விஞ்ஞான் ரத்னா விருது வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாவது நபர் மறக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் நபர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் கோவிந்தராஜன் பத்மநாபன். ஓகேவா? இது தவிர விஞ்ஞான் ஸ்ரீ விருதிற்கு ஒரு 8 பேரும், விஞ்ஞான் யுவ விருதிற்கு 14 பேரும் தேர்வாகியுள்ளனர். ஓகேவா? இந்த விஞ்ஞான் ஸ்ரீ விருதுனா என்ன, விஞ்ஞான் யுவ விருது என்ன விருது அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பின்னாடி அடுத்த பேஜில் இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கம்மா. ஓகேவா? இதே மாதிரி அடுத்த இன்னொரு முக்கியமான செய்தி பாருங்க. விஞ்ஞான் குழு விருது, ஒரு டீமுக்கான விருதும் வழங்கப்படுகிறது. யாருக்குன்னு சொல்லி பாருங்க. ஜம்மு காஷ்மீரில் லாவெண்டர் பூக்களின் சாகுபடியை ஊக்குவிக்கும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆராய்ச்சி கவுன்சிலின் அரோமா மிஷன் அப்படிங்கிற ஒரு டீமுக்கு தான் இந்த விஞ்ஞான் குழு விருது வழங்கப்பட்டுள்ளது. எங்க? ஜம்மு காஷ்மீர்ல. சார், இந்த லாவெண்டர், ஓகேவா, சொல்லுவாங்களா, அந்த லாவெண்டர் பூக்கள் சொல்லுவாங்களா, மருத்துவ குணம் கொண்டது. அது தொடர்பான சாகுபடியை ஊக்குவிப்பதற்கு தான் இந்த ஒரு கவுன்சில் இருக்குது. அந்த கவுன்சில் இருக்கிற அந்த ஒரு டீமுக்கு தான் பேரு அரோமா மிஷன். மறக்கக்கூடாதுமா, சூப்பரான விருதுகள் பார்த்துருக்கோம், மறந்துடாதீங்க. ஓகேவா? இந்தியாவில் குடிமக்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருது பாரத் ரத்னா விருது. அதே மாதிரி அறிவியல் துறைக்கான உயரிய விருது விஞ்ஞான் ரத்னா விருது. சரிங்களா? சரி பாருங்க, இந்த விருதுகள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாமா? தேசிய அறிவியல் விருதுகளில் சரியா பாருங்க, அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தேசிய அறிவியல் விருதுகளுக்கு மத்திய அரசு வச்ச பேர். நம்ம தமிழ்ல தேசிய அறிவியல் விருதுகள்னு சொல்றோம். மத்திய அரசு அதுக்கு ராஷ்டிரிய விஞ்ஞான் புரஸ்கார் விருதுன்னு போடுவாங்க. சரி, விஞ்ஞான் அல்லது விக்யான் போட்டிருப்பாங்க, கவனமா இருந்துக்குங்க, கவனமா இருங்க. ஓகேவா? இந்த விருது வழக்கம் போல எப்போ அறிவிக்கப்படும் அப்படின்னு பார்த்தோன்னா, மே 11ஆம் தேதி. சரி, மே 11ஆம் தேதி இந்தியாவில் தேசிய தொழில்நுட்ப தினம். இந்தியாவில் இரண்டாவது முறையாக நியூக்ளியர் டெஸ்ட் அணுகுண்டு பரிசோதனை நடைபெற்ற நாள் மே 11 1998. அந்த சோதனை நடைபெற்ற மே 11ஆம் தேதி தான் இந்தியாவில் நேஷனல் டெக்னாலஜி டே. அன்றைய தினம் இந்த தேசிய அறிவியல் விருதுகள் வழக்கமாக அறிவிக்கப்படும். சரிங்களா? இந்த வருஷம் கொஞ்சம் மாற்றி டிலே பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி அறிவிக்கப்பட்ட பிறகு இந்த அறிவியலுக்கான அந்த தேசிய விருதுகள், சரி, அந்த விஞ்ஞான் விருதுகளானது ஆகஸ்ட் 23ஆம் தேதியில் வழங்கப்படும். சரியா? குடியரசுத் தலைவர் அவர்கள் வழங்குவாங்க. அந்த ஆகஸ்ட் 23 என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத பாருங்க. தேசிய விண்வெளி தினம், சரி, நேஷனல் ஸ்பேஸ் டேன்னு சொல்லுவாங்க. சந்திராயன் 1, சரியா? சந்திராயன் 1, சந்திராயன் 2 அடுத்தடுத்து நிறைய இஸ்ரோ வந்து சூப்பராக அனுப்புனாங்க. ஆனால் அதில் ரொம்ப முக்கியமான சாதனை மிக்க ஒரு திட்டம் சந்திராயன் 3. ஓகேவா? சந்திராயன் 3 ஆனது ஜூலை 14 2023 அன்று இஸ்ரோவினால் வெற்றிகரமாக அனுப்பப்பட்டது. அனுப்பிய பிறகு அதில் அனுப்பப்பட்ட அந்த விக்ரம் லேண்டர், ஓகேவா, அந்த தரையிறங்கியானது நிலாவின் தென்பகுதியில் மென்மையான இறக்கம், சாஃப்ட் லேண்டிங் பண்ணாங்க. என்னைக்கு டேட்லன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 23 2023. அப்படி நிலாவில் தரையிறங்கிய ஆகஸ்ட் 23ஆம் தேதி தான் இந்தியாவில் தேசிய விண்வெளி தினம். அன்றைய தினத்தில் இந்த அறிவியல் விருதுகள் வழங்கப்படும். அறிவிப்பு மே 11 நேஷனல் டெக்னாலஜி டே எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா தேசிய விண்வெளி தினம் ஆகஸ்ட் 23, சந்திராயன் 3 மறந்துடாதீங்க. இந்த விருதுகளை இந்திய குடியரசுத் தலைவர் வழங்குவார். அதே மாதிரி விஞ்ஞான் ரத்னா விருது என்ன பிரிவிற்காக, என்ன கேட்டகரி வழங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வாழ்நாள் சாதனைக்காக. சரியா? இந்திய அறிவியலாளர்களின் சிறப்பான பங்களிப்பை கௌரவிக்கும் நோக்கில் விஞ்ஞான் ரத்னா விருது, அதாவது லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிற கேட்டகரியாக வழங்கப்படுகிறது. அதே மாதிரி விஞ்ஞான் ஸ்ரீ விருது சிறப்பான பங்களிப்புகளுக்காக அந்த தனிநபர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதே மாதிரி விஞ்ஞான் யுவ, சரியா, விஞ்ஞான் யுவ விருதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை விஞ்ஞான் யுவ சாந்தி ஸ்வரூப் பட்நாகர் விருதுன்னு சொல்லுவாங்க. இது இளம் விஞ்ஞானிகளுக்காக வழங்கப்படுகிறது. அடுத்து விஞ்ஞான் குழு விருது. இப்படிதான் 3 பிரிவுகளில் இந்த அறிவியல் துறைக்கான விருதுகள் வழங்கப்படுகிறது. இந்த விருதுகள் நிறுவப்பட்ட வருஷம் 1923, மறந்துடாதீங்க. முதல் முறை வழங்கப்பட்ட வருஷம் 2024. முக்கியமான செய்தி. சரியாமா? அடுத்தபடியாக ஐநா பாதுகாப்பு சபையில் இந்தியா இன்னொரு முக்கியமான செய்தி பாருங்க. எப்பவுமே சொல்லுவேன், போட்டி தேர்வுகளின் நைனா ஐநா. எல்லா பிரிவுலேருந்து எப்படியாச்சும் வந்துகிட்டே இருப்பாங்க. அறிவிப்புகள், சரியா, தலைமையிடங்கள், ஐநாவோட முக்கிய தினங்கள், இன்டர்நேஷனல் இயர்ஸ் ஆஃப் டேஷ் ஏதாச்சும் ஒன்று, ஓகேவா? அப்படியா யுனெஸ்கோட உலக பாரம்பரிய நினைவு சின்னங்கள் ஏதாச்சும் ஒன்று ஐக்கிய நாடுகள் சபை கண்டிப்பாக கேள்விகள் இல்லாத எக்ஸாம் இருக்காது. அதுதான் சொல்கிறேன், போட்டித் தேர்வின் நைனா ஐநா. ஓகேவா? சரி, இந்த ஐநா பாதுகாப்பு சபையில் India, United Nations Security Council சொல்லுவாங்க. இந்த UNSC அமைப்பு உருவாக்கப்பட்ட வருஷம் 1945. இதில் உள்ள மொத்த உறுப்பு நாடுகள் எண்ணிக்கை 15. அந்த 15 அப்படிங்கிறது ஐநாவில் நிரந்தர உறுப்பு நாடுகளாக இருக்கிற, சரியா, ABCRF. ABC அப்படின்னா A for America, Britain, China, Russia, France. இவங்களுக்கு வீட்டோ அதிகாரம் இருக்கும். சரிங்களா? இந்த 5 நிரந்தர உறுப்பு நாடுகள் பிளஸ் 2 ஆண்டுகள் மட்டுமே பதவிக்காலம் கொண்ட ஒரு 10 தற்காலிக உறுப்பு நாடுகள். இந்த 2 பேரை சேர்ந்து தான் 15 பேர் ஐநா பாதுகாப்பு சபையில மெம்பராக இருப்பாங்க. சரிங்களா? ஐநாவின் நிரந்தர உறுப்பு நாடுகள் 5 மற்றும் தற்காலிக உறுப்பு நாடுகள் 10 ஆகியவற்றை உள்ளடக்கியது ஐநாவின் பாதுகாப்பு சபை.
ஓகேவா? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நிரந்தர உறுப்பு நாடுகள் அமெரிக்கா, சீனா, பிரான்ஸ், ரஷ்யா மற்றும் பிரிட்டன். ABCRF reserve forces ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்கக்கூடாது. அந்த 10 உறுப்பு நிரந்தரமற்ற உறுப்பு நாடுகளுக்கும் 2 வருட காலம் பதவியில் இருப்பாங்க. இவங்களுக்கு முக்கியமான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பிற்கு சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை பராமரிக்க பாதுகாப்பு சபை உறுப்பு நாடுகளின் மீது கட்டுப்படுத்தும் முடிவுகளை எடுக்கலாம். UNSC ரொம்ப ரொம்ப முக்கியமான, சரிங்களா? இந்த UNSC அமைப்பிற்கு இந்தியா 8 முறை தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது, சரிங்களா? 2 வருஷம் தான் பதவியில் இருக்க முடியும் கண்டினியூஸாக. இந்தியா இதுவரைக்கும் 8 முறை இந்த UNSCன்னு சொல்ற ஐநா பாதுகாப்பு சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. கடைசியாக 2021 ஜனவரி 1 2021 முதல் டிசம்பர் 31 2022 வரை UNSC அமைப்பில் இந்தியா 8வது முறையாக அங்கம் வகித்தது முக்கியமானது. சரியாமா? ஓகே, ஒவ்வொரு செய்தியும் முக்கியமானது. அடுத்து தமிழ்நாடு லோக் ஆயுக்தா, இதுவும் அப்பப்போ செய்தியில் வந்துட்டே இருக்கு. எடிட்டோரியல் பேஜில் வந்ததுனால அப்படியே கொடுத்துருக்கேன் பாருங்க. தமிழ்நாடு லோக் ஆயுக்தா 2025, சரிங்களா? தற்போது தமிழ்நாடு, அதாவது லோக்பால் லோக் ஆயுக்தா ரெண்டு அமைப்புகள் இருக்கலாம். ரெண்டுமே அரசு ஊழியர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் அமைப்பு. அதில் லோக்பால் என்பது மத்திய அரசு ஊழியர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டை விசாரிப்பது. லோக் ஆயுக்தா என்பது மாநில அரசு ஊழியர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிப்பது. ஓகேவா? அந்த லோக்பால் லோக் ஆயுக்தா சட்டம் இந்தியாவில் 2013ஆம் ஆண்டு கொண்டு வந்தாங்க. அது 2014 ஜனவரி முதல் நடைமுறைக்கு வந்தது. தமிழ்நாட்டில் லோக் ஆயுக்தா எப்போது நடைமுறைக்கு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 2018ஆம் ஆண்டு. சரிங்களா? இந்த தமிழ்நாடு லோக் ஆயுக்தாவின் தற்போதைய புதிய தலைவராக, சரிங்களா, யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பி ராஜமாணிக்கம் அவர்கள். இது தவிர உறுப்பினர்களாக we Ramaraj மற்றும் ஆறுமுக மோகன், சரிங்களா, ஆகியோர் இருக்கிறாங்க. இது தவிர லோக் ஆயுக்தா அமைப்பின் புதிய நீதித்துறை உறுப்பினராக மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி ஹேமலதா அவர்கள் தமிழக ஆளுநர் அவர்களால் நியமிக்கப்பட்டுள்ளார். சரிங்களா? இந்த தலைவர் உறுப்பினர்களுக்கான பதவி காலம் முக்கியமானது 5 ஆண்டு. ஓகேவா? எத்தனை ஆண்டுமா? 5 ஆண்டுகள் பதவி வைக்கலாம், அல்லது அவங்களுடைய 70 வயது வரை. இதில் எது ஃபர்ஸ்ட் வருதோ அது வரைக்கும் அவங்க வந்துட்டு பதவியில் இருக்க முடியும். முக்கியமானது மறந்துடாதீங்கம்மா. லோக்பால் லோக் ஆயுக்தா அடிக்கடி எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து முக்கியமான ஒரு ஸ்கீம், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி PM Kisan திட்டம் அடிக்கடி செய்தியில் வந்துட்டே இருக்கிற திட்டம். 4 மாசத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் கண்டிப்பாக நியூஸ்ல வந்துட்டே இருக்கும். பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா, தமிழ்ல விவசாயிகளுக்கான கௌரவ நிதி திட்டம் சொல்லுவாங்க. சரியா? PM Kisan Samman Nidhi Yojana. இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டது எப்பன்னு பாருங்க, பிப்ரவரி 1 2019. அதாவது ஒரு இடைக்கால பட்ஜெட்டை அந்த டைம்ல நிதியமைச்சராக இருந்த, ஓகேவா, பியூஷ் கோயல் அவர்கள் தாக்கல் பண்ணியிருப்பாங்க அந்த பட்ஜெட்டை. அந்த பட்ஜெட்ல தான் இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு முதல் முறையாக இந்த PM Kisan திட்டத்தின் கீழ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆண்டிற்கு ரூபாய் 6000 நிதி உதவி. ஓகேவா? 4 மாதங்களுக்கு ஒரு முறை 3 தவணைகள் மூலம் தலா 2000 ரூபாய் வழங்கப்படும். சரி, விவசாயிகளுக்கான கௌரவ நிதி திட்டத்தோட மொத்த தொகை ஆண்டிற்கு ரூபாய் 6000, 4 மாதங்களுக்கு ஒரு முறை தலா 2000. எத்தனை தவணைகள் அப்போ? 3, 2, 3, 4. சரிங்களா? மறக்கக்கூடாதுமா. 2000 ரூபாய் 3 தவணைகள் 4 மாதங்களுக்கு ஒரு முறை மொத்தம் 6000 ரூபாய் வழங்கப்படும். சரிங்களா? இது முதல் முறையாக இந்த தவணை எங்கிருந்து விடுவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூர்ல இந்த முதல் தொகை, அதை முதல் தவணை பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் விடுவிக்கப்பட்டது. சரிங்களா? என்னைக்கு டேட்ல? பிப்ரவரி 24, 2019 அன்று. ஓகேவா? சரி, இந்த திட்டமானது டிசம்பர் 1, 2018 முதல், சரியா, கொஞ்சம் பின்னோக்கி அமலுக்கு வந்துள்ளதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த திட்டத்தை முதலில் தெலுங்கானா அரசு தான் ரைத்து பந்து அப்படிங்கிற பேரில் செயல்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அதை ஃபாலோ பண்ணி தான் மத்திய அரசு இதை தொடங்கியிருக்கிறாங்க. சரியா? இதில் ரீசன்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிஎம் கிசான் திட்டத்தில் முக்கியமானது பாருங்கம்மா. இந்த பிஎம் கிசான் திட்டத்தில் முக்கியமான ஒரு செய்தி, இந்த பிஎம் கிசான் திட்டத்தின் 21வது தவணையை நவம்பர் 19 சர்வதேச ஆண்கள் தினம். ஆண்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு தினம் நவம்பர் 19, மறந்துடாதீங்கம்மா. சரி, தேசிய மகளிர் தினம், சர்வதேச மகளிர் தினம், தேசிய பெண் குழந்தைகள் தினம், சர்வதேச பெண் குழந்தைகள் தினம், ஓகேவா, மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம், இப்படி நிறைய இருக்குது. இந்த தினம் என்ன அப்படிங்கிறத முடிஞ்சால் போனஸ் கேள்வியை பதில் சொல்லுங்க பார்க்கலாம். ஓகேவா? இப்படி நிறைய தினங்கள் பெண்களுக்கு இருந்தாலும் ஆண்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு தினம், முக்கியமான தினம் சர்வதேச ஆண்கள் தினம். ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டேலாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் அப்போ ஆண்களுக்கு இருக்குன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. சரியா? இதை விட்டால் ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு சர்வதேச முதியோர் தினம் தான் அக்டோபர் 1ஆம் தேதி. ஓகேவா? இந்த நவம்பர் 19 சர்வதேச ஆண்கள் தினம். ஓகேவா? அன்றைய தினத்தில் கோவையில் தென்னிந்திய இயற்கை வேளாண்மை மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த பிஎம் கிசான் திட்டத்தின் கீழ் 21வது தவணைக்கான தொகையை அனைத்து விவசாயிகளுக்கும் விடுவித்தார். சூப்பரான ஒரு திட்டம் பிஎம் கிசான் திட்டம். 6000 ரூபாய் மறந்துடாதீங்க. 4 மாதங்களுக்கு ஒரு முறை 2000 ரூபாய் 3 தவணைகளில் வழங்கப்படும். இதமா பிஎம் கிசான் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்ட இடம் உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூர். அடுத்ததாக இன்றைய தினத்திற்கான சூப்பர் 6 கேள்விகள். சரியா? என்னென்ன சூப்பர் 6 கேள்விகள் அப்படிங்கிறத பாருங்க. முதல் சூப்பர் 6 கேள்வி, தேசிய விவசாயிகள் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? இரண்டாவது சூப்பர் 6 கேள்வி, தேசிய நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? மூன்றாவது சூப்பர் 6 கேள்வி, பிஎம் கிசான் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? முடிஞ்ச அதோட விரிவாக்கத்தையும் சேர்த்து சொல்லுங்க. நான்காவது சூப்பர் 6 கேள்வி, UNSC அமைப்பில் ஐநா பாதுகாப்பு சபையில் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? நான்காவது சூப்பர் 6 கேள்வி, தமிழ்நாடு லோக் ஆயுக்தா எப்போது முதல் நடைமுறைக்கு வந்தது? சமீபத்தில் விஞ்ஞான் ரத்னா விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? இந்த விருதை வென்ற முதல் தமிழ்நாட்டு நபர் யாருங்கிறதையும் போனஸ் கேள்வியா சேர்த்து பதில சொல்லுங்கம்மா. எவ்வளோ எஃபர்ட் போடுங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தயவுசெய்து அதை நல்லா பயன்படுத்திக்கோங்க. தேர்வில் வெற்றி பெறுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.